வணக்கம். நாம தினமும் எத்தனையோ விஷயங்களை பத்தி யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனா என்றைக்காவது ஒரு நாள் நாம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த முழு உலகமே அழிஞ்சு போயிடும்னு நீங்க யோசிச்சு பாத்திருக்கீங்களா? வாங்க, அந்த ஒரு பெரிய ரொம்ப ஆழமான கேள்விய பத்தி தான் நாம இன்னைக்கு அலச போறோம். இந்த கேள்வியை கேட்டோடனே நம்ம எல்லாருக்குமே மனசுக்குள்ள ஒரு நிமிஷம் ஒரு அமைதி வரும் இல்லையா? இது ஏதோ நம்ம கற்பனையில வர்ற விஷயம் மட்டும் இல்ல. அறிவியலாளர்களும் சரி, தத்துவவாதிகளும் சரி, ரொம்ப தீவிரமா இத பத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த உலகம் எப்படி அழியும், எப்போ அழியும், அதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு? சரி, வாங்க இத பத்தி இன்னும் ஆழமா பார்க்கலாம். உலகத்தோட முடிவை பத்தி பேசும்போது நாம முதல்ல பார்க்க வேண்டியது எங்கேயோ வெளியிருந்து வர ஆபத்து இல்ல. ஆச்சரியமா இருக்கும், ஆனா உண்மை அதுதான். நாமளே நமக்கு உருவாக்கிக்கிட்ட ஆபத்துகளை தான். இப்படி மனுஷங்க உருவாக்குன ஆபத்துகள்ல ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒன்னு நம்மள மெதுவா கொல்லும், இன்னொன்னு கண்ணை மூடி திறக்கறதுக்குள்ள எல்லாத்தையும் காலி பண்ணிடும். யோசிச்சு பாருங்களேன், இந்த ரெண்டு அச்சுறுத்தலுக்கும் நடுவுல எவ்ளோ பெரிய வித்தியாசம் இருக்குன்னு. புவி வெப்பமடைதல்ன்றது ஒரு மெதுவான விஷம் மாதிரி. பல நூறு வருஷம் கழிச்சு நம்ம சென்னை, மும்பை மாதிரி நகரங்களை கடலுக்குள்ள கொண்டு போகும். ஆனா ஒரு அணு ஆயுதப் போர், அடையப்பா, அது ஒரே நாள்ல நம்ம மனித இனத்தோட சரித்திரத்துக்கே ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடும். சரி, நாம நமக்கு உருவாக்கிக்கிட்ட பிரச்சனைகளை விடுங்க. நம்மள தாண்டி இந்த பிரபஞ்சமே நமக்கு சில ஆபத்துகளை வச்சிருக்கு. ஆனா இதுல ஒரு சிக்கல் என்னன்னா, இந்த ஆபத்துகள் எதுவுமே நம்ம கட்டுப்பாட்டுல இல்ல. இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தோட கதை கிடையாதுங்க. இது நம்ம பூமி மேல நடந்த நிஜமான வரலாறு. பல கோடி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய விண்கல் வந்து நம்ம பூமியில மோதுனதால தான் ராட்சச டைனோசர் இனமே மொத்தமா அழிஞ்சு போச்சு. இதே மாதிரி திரும்பவும் நடக்காதுன்னு என்ன நிச்சயம்? நம்ம பேசிட்டு இருக்கிற கால அளவு எவ்ளோ பெருசுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆறு கோடி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விண்கல் வந்து ஒரு பேரழிவை ஏற்படுத்துச்சு. இன்னைக்கு தேதிக்கு கூட கணக்கே இல்லாத விண்கற்கள் நம்ம பூமிய சுத்தி வந்துட்டு இருக்கு. எப்போ வேணா ஆபத்தா மாறலாம். இது பத்தாதுன்னு இன்னும் ஐநூறு கோடி வருஷம் கழிச்சு நம்ம சூரியனே நமக்கு எதிரியா மாறப்போகுது. நம்மளே உருவாக்கிக்கிட்ட ஆபத்துகள், வெளியிருந்து வர்ற விண்கற்கள், இது எல்லாத்தையும் விட ஒரு விஷயம் நடந்தே தீரும்னு உறப்பா சொல்லலாம். அது என்ன தெரியுமா? நமக்கு வெளிச்சத்தையும் உயிரையும் கொடுத்துட்டு இருக்கிற நம்ம சூரியனோட மரணம்தான். அப்போ என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, முதல்ல சூரியன் தன்னோட எரிபொருள் எல்லாம் தீர்ந்து போய் பயங்கரமா பெருசாக ஆரம்பிக்கும். அதுக்கு பேரு தான் ரெட் ஜெயண்ட். ரெண்டாவதா, அப்படி பெருசாகும்போது பக்கத்துல இருக்கிற புதன், வெள்ளி, அப்புறம் ஆமாங்க.